அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், அதாவது பாங்கு சத்தம் கேட்டவுடன் இந்த 4 துஆக்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே மறுக்கப்படாமல் ஏற்றுக்கொள்ளப்படும். நம்முடைய தேவைகளை கேட்டால் அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகிவிடும். அல்லாஹுவின் உதவியை பெற்றுத்தரக்கூடிய இந்த 4 துஆக்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த இந்த துஆக்களைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒவ்வொரு நாளும் 5 தடவைகள் தொழுகைக்கான அழைப்பு, அந்த பாங்கு அதான் கூறப்படுகின்றது. இந்த நேரத்தில் இந்த அதானுக்கு நாம் பதில் கூறினால், இந்த 4 துஆக்களையும் ஓதினால் நிச்சயமாக அதன் பின்னால் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு சில நேரங்கள் இருக்கின்றது. அந்த நேரங்களில் நாம் துஆக்களை கேட்டால் நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதில் தஹஜ்ஜத்துடைய நேரம், லுஹாவுடைய நேரம், ஐவேளை தொழுகைக்கு பின்னால் உள்ள கேட்கப்படக்கூடிய அந்த நேரம், அதே போன்று அதான் கூறக்கூடிய நேரம், அதானுக்கு பதிலை கூறி இந்த 4 துஆவையும் கூறி அதன் பின்னால் துஆ கேட்டால் உங்களுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த இந்த 4 துஆக்களையும் நாம் இப்பொழுது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த அதான் கூறக்கூடிய நேரம், இந்த தொழுகைக்கான அழைப்பு, அதாவது அதான் கூறக்கூடிய நேரத்தில் இந்த மிகச்சிறந்த 4 துஆக்கள் நம் அதிகமானோருக்கு அதாவது மனனமான துஆக்கள் எவ்வாறென்றால், அதான் எவ்வாறு கூறப்படுகின்றதோ அதற்கேற்ற மாதிரி நாமும் அதற்கு பதில் கூற வேண்டும். அதாவது முஅத்தின் அல்லாஹு அக்பர் என்று கூறினால் நாமும் அல்லாஹு அக்பர் என்று கூற வேண்டும்.
அதே போன்று முஅத்தின் எவ்வாறு கூறுகின்றாரோ அதற்கு பதில் நாம் கூற வேண்டும். ஹய்ய அலஸ் ஸலா, ஹய்ய அலல் ஃபலா என்று முஅத்தின் கூறினால் அதற்கு நாம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று அந்த இரண்டு வார்த்தைகளுக்கும் நாம் கூற வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனுடைய பொருளை பாருங்கள். நன்மையை செய்ய சக்தி பெறுவதும் தீமையை விட்டு விலகுவதும் அல்லாஹ்வின் உதவி கொண்டே தவிர வேறில்லை என்று வரக்கூடிய இந்த துஆ, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். முஅத்தின் எவ்வாறு அதான் கூறுகிறாரோ அதே போன்று நாமும் பதிலளிக்க வேண்டும். ஹய்யா அல ஸலா, அதே போன்று ஹய்யா அலல் ஃபலா, இந்த வார்த்தைகள் வரும் பொழுது நாம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற இந்த வார்த்தையை கூற வேண்டும். அதே போன்று தான் ஃபஜ்ருடைய அதான், ஃபஜ்ருடைய அதானில் முஅத்தின் கூறக்கூடிய அந்த வார்த்தைக்கு நாம் இதா சமிஅத்துமுன் நிதாஅ ஃபகூலு மிஸ்ல மா யகூலுல் முஅத்தின் என்று வரக்கூடிய இந்த வார்த்தையை நாம் கூற வேண்டும். முஅத்தின் இந்த ஃபஜ்ருடைய அதானிலே அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம் என்று முஅத்தின் கூறக்கூடிய நேரத்திலே நாம் இந்த வார்த்தையை கூற வேண்டும். இதா சமிஅத்துமுன் நிதாஅ ஃபகூலு மிஸ்ல மா யகூலுல் முஅத்தின் என்று வரக்கூடிய இந்த வார்த்தையை நாம் கூற வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதன் பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத் கூற வேண்டும். புகாரியினுடைய ஒரு அறிவிப்பு இருக்கின்றது. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கூறினார்கள், அதானுக்கு பின்னால் என் மீது சலவாத் கூறுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வான் என்று. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த அதானுக்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறுவது, அதன் பின்னால் பாங்கு முடிந்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் ஓதிவிட்டு இந்த துஆவை நாம் ஓத வேண்டும். பாங்கு துஆ என்று நாம் அழைக்கக்கூடிய இந்த துஆவை நாம் ஓத வேண்டும். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته என்று வரக்கூடிய இந்த துஆ. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் ஓத வேண்டும். இந்த துஆவினுடைய பொருள், இறைவா, இந்த முழுமையான அழைப்பிற்கும் நிலையான தொழுகைக்கும் சொந்தக்காரனே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொர்க்கத்தின் மிக உயர்ந்த பதவியான வசீலா எனும் பதவியையும் சிறப்பையும் வழங்குவாயாக. நீ அவர்களுக்காக வாக்களித்த புகழப்பட்ட இடத்தில் அவர்களை எழுப்புவாயாக என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் ஓத வேண்டும். அதன் பின்னால் இந்த துஆ, நான்காவது துஆ, இதனை ஓத வேண்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரதீது பில்லாஹி ரப்பன் வ பிமுஹம்மதின் ரசூலன் வ பில் இஸ்லாமி தீனன் கஃபர லஹு தம்ப. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரதீது பில்லாஹி ரப்பன் வ பிமுஹம்மதின் ரசூலன் வ பில் இஸ்லாமி தீனன் கஃபர லஹு தம்ப என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் ஓத வேண்டும். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த 4 துஆக்களையும் நாம் ஓதுகின்ற பொழுது நம்முடைய அனைத்து துஆக்களும் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும். இதனை ஓதிவிட்டு நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் நம்முடைய பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு நாளும் 5 தடவைகள் அதான் கூறப்படுகின்றது. இந்த நேரத்திலே நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக நம்முடைய பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.